கர்த்தத்துவம், தேவத்துவம் அப்படின்னு சொன்னல, அதே பாயிண்டில் அதே பாயிண்ட்ல தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது பிதா இந்த ஆறாயிரம் வருஷமா இந்த உலகம் உண்டாகி ஆறாயிரம் வருஷம் ஆச்சு. ஆறாயிரம் வருஷமா நிறைய ஊழியக்கார அனுப்புனாரு தன்னை வெளிப்படுத்த. யாராலையும் பிதாவை வெளிப்படுத்தி காட்ட முடியல. அதனால இந்த கடைசி காலத்துல வாழ்ற நம்ம வாழ்ற காலத்துல தன்னுடைய சொந்த குமாரனையே அனுப்பிட்டாரு. அந்த குமாரன் இயேசு வெளிப்படுத்தி காட்டுறாரு. குமாரன் எப்படிலாம் உயர்ந்திருக்கிறாரோ அதே போல உங்களையும் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நீங்கள் குமாரனுடைய அந்த முதிர்ச்சிக்கு இயேசு கிறிஸ்து எந்த அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறாரோ அந்த அளவிற்கு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ள சத்தியத்தை நீங்கள் உற்று நோக்கி கவனிக்க வேண்டும் என்று இதுவரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த குமாரத்துவம் அப்படின்னா தேவத்துவம், தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை நிறைந்த வாழ்க்கை, அற்புத அடையாளங்களை செய்யற வாழ்க்கை. அப்ப அந்த தேவத்துவத்தோட கனெக்டிங் ஆன இன்னொரு வார்த்தை இருக்குது. என்ன வார்த்தை? லார்ட்ஷிப். லார்ட்ஷிப்னா என்னது? கர்த்தத்துவம். பைபிள்ல நிறைய இருக்குது கர்த்தத்துவம். தானியேல் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரை சேவிக்கும்படி அவருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜ்யமும் கொடுக்கப்பட்டது. இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஜனங்கள், ஜாதிக்காரர்கள், பாஷைக்காரர்கள் எல்லாரும் இயேசுவை சேவிக்கும்படி, வணங்கும்படிக்கு இயேசுவுக்கு கர்த்தத்துவம், மகிமை, ராஜ்யம் கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கிறது. எனக்குள்ள ஒரு ஆதங்கம் எப்படி தெரியுமா இப்ப இருக்குது? இதை பண்ணும்போது ஒரு டீச்சர் மண்டையில கொட்டி இந்த வசனத்தை சொல்லணும் மாதிரி சொல்லணும்னு தோணுது. அவ்வளோ ஆதங்கம் இருக்குது, மண்டையில டீச்சர் கொட்டு கொட்டி சொல்ற மாதிரி. நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்கப்பா? இயேசு கிறிஸ்துவனுடைய ராஜ்யம், கர்த்தத்துவம் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்குது. அந்த ராஜ்யமானது நீங்காத, சொல்லுங்க பார்க்கலாம், இயேசு கிறிஸ்துவினுடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவம், அது அழியாததாக இருக்கிறது. கர்த்தத்துவம் என்ன என்ன What is the meaning? Lordship அப்படின்னு என்ன அர்த்தங்க? ராஜாவாக இருந்து அதிகாரத்தில் ஆதிக்கம் செய்வது. எல்லா பவரையும் இயேசு கிறிஸ்துவனுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்குதான். சின்ன சின்ன ரவுடிங்க எல்லாம் இருப்பானுங்க. ஒரு பெரிய தாதா ரவுடி இருப்பான் பாருங்க, எல்லா ரவுடியும் அவனுக்கு கீழே கண்ட்ரோல் ஆவானுங்க. அந்த மாதிரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ராஜ்யங்களும் ராஜாக்களும் அரசாங்கங்களும் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த கர்த்தத்துவத்துக்குள்ளே, அந்த லார்ட்ஷிப்குள்ள வந்து கையை கட்டிட்டு முட்டி போடுவாங்க. ஐயா என்ன செய்யணும் ஐயா சொல்லுங்க ஐயா. அப்படிப்பட்ட கர்த்தத்துவம் உடைய குமாரர்களாகவும் குமாரத்திகளாகவும் உங்களை வச்சிருக்கிறாரு. இயேசுவை போல நீங்க முதிர்ச்சி அடைஞ்சீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு கீழே அப்படி வரும். யோசேப்புக்குள்ள அந்த தரிசனம் இருந்துச்சு, உலக தரிசனம். உலகமே அவன் காலில் கீழே வந்து நின்னுச்சு. இதுதான் குமாரத்துவம். குமாரனுடைய ஆவி உங்களுக்குள்ள இருந்தால் இந்த உலகம் உங்களை அடிபணியும். உலகத்தை நீங்கள் ஆதிக்கம் செய்வீர்கள். அதிகாரத்தில் இருக்கிறவன் கிட்ட எனக்கு ஒரு தயவு வேணும்னு கேட்காதீங்க. அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு என்கிட்ட தயவு கேட்க அவன் வரணும். அந்த அளவு கர்த்தர் உங்களை உயர்த்தி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த கர்த்தத்துவத்தை குறித்து நான் பேசுறேன் பாருங்க. இயேசுவுக்குள் இருந்த கர்த்தத்துவம் எவ்வளவு நித்தியமான நீங்காததாக இருந்ததோ அதே போல நமக்குள்ளும் அந்த கர்த்தத்துவம் நித்தியமானதாக இருக்கிறது. இதை தான் நீங்க உங்க மைண்டுக்குள்ள எழுதி கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை. இந்த குறிப்போட ஜாயின் பண்ணி அடுத்தது இதே குறிப்பை பேசுறேன். கொலோசியர் ஒன்னாம் அதிகாரம் பதினோ பதினாறாவது வசனம். ஒரு பைபிள் ஸ்டடி மாதிரி நீங்க கற்றுக்கொள்ற மாதிரி உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு ரொம்ப எளிய விதத்துல ஸ்லோவா உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு வரேன். இன்னைக்கு கேட்கிற அநேக காரியங்களை உங்க வாழ்நாள் முழுவதும் நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க. இது வரைக்கும் நீங்க கேட்காத விஷயங்களை உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னா என்னங்க அர்த்தம்? அவருக்குள்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அவருக்குள்னா என்னங்க அர்த்தம்? இயேசுவுக்குள், இயேசுவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளும் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்குது. தேவன் எப்படி இந்த உலகத்தை படைச்சாரா, உலகத்தையும் உலகத்தில் இருக்க உண்டான எல்லாவற்றையும் எப்படி படைச்சார்னா இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் எல்லாத்தையும் படைச்சாராம். அப்ப என்னெல்லாம் படைச்சார் அப்படின்னு சிம்பிளா புரியுற மாதிரி அவ்வளத்தை ரெண்டே விஷயத்துல அடக்கிட்டாரு. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளையும் சிருஷ்டித்தாரு. அந்த பூலோகத்திலையும் பரலோகத்திலையும் சிருஷ்டிச்ச காரியம் ரெண்டு. என்னது? காணக்கூடியவைகள், காணக்கூடாதவைகள். இவைகள் எல்லாம், அதாவது காணக்கூடியது, காணக்கூடாதது, சகல வஸ்துக்கள், சகல ஆசீர்வாதங்கள், சகல நன்மைகள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவினால் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. சிங்காசனங்களானாலும், என்னதுங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? சிங்காசனங்கள் ஆனாலும் என்ன தினேஷ்? சிங்காசனங்கள் ஆனாலும் அந்த வார்த்தை என்ன நினைக்கிறீங்க? சிங்காசனங்கள் ஆனாலும் பன்மையில சொல்லப்பட்டிருக்குல்ல, என்ன நினைக்கிறீங்க? Very good. நிறைய நிறைய பன்மை. இன்னும் உங்களை அந்த வசனத்தை வந்து உள்ள இருக்கிற வெளிச்சத்தை கொண்டு வர விரும்புறேன். இன்னும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? பவர். ஓகே. இன்னும் நான் ஒரு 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 விஷயத்தை நான் எதிர்பார்க்கிறேன். உலக முழுவதிலும் இருக்கிற எல்லா நாடுகளிலும் இருக்கிற ராஜாக்கள் பயன்படுத்துறாங்களே, எல்லா ராஜ்யத்தில் இருக்கிற சிங்காசனங்களையும் குறிக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சிங்காசனங்களும் இயேசு கிறிஸ்துவினாலதான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி இதை கேட்கும் போது எனக்கு கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிக்கும் போது கடைசி பால் ஆறு ரன் இருக்கும் போது தோனி ஒரு சிக்ஸ் அடிச்சா எனக்குள்ள அப்படியே புல் அடிக்கும் பாருங்க. அந்த மாதிரி சத்தியங்கள் பேசும்போதும் வருது. உங்களுக்கு சத்தியம் பேசும்போது அப்படி வருதா? இப்ப இதை கேட்கும் போது எத்தனை பேருக்குள்ள ஒரு ஒரு ஆ இவ்வளவு பெரிய தேவனான்னு உங்களுக்குள்ள வருதா? இப்படி வந்துச்சுன்னா நீங்க ஆசீர்வாதத்தை பிடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். உலகத்துல ஆயிரம் புக்கு இருக்குங்க, எந்த புக்குமே இப்படி ஒரு ஒரு பவரை சொல்லாது. வேதம் மட்டும்தான், பரிசுத்த வேதம் மட்டும்தான் இவ்வளவு பெரிய பவரை சொல்லுது. சிங்காசனங்களானால் உலகத்துல இருக்கிற எல்லா இருந்த இருக்கிற இருக்க போகிற சிங்காசனங்கள், எல்லா சிங்காசனமும் இயேசு கிறிஸ்துன்ற அவர் அவர் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது. கர்த்தத்துவங்களானாலும் இது உலக அதிகாரங்கள், ஆதிக்கங்கள். வேதாகம காலகட்டங்களிலே முற்காலத்துல இருந்திருக்கிறாங்க. எலியா என்ன சொல்றாரோ அதுதான் அரண்மனையில நடக்கும், அப்படித்தானே? எலியா என்ன சொல்றாரு, சாமுவேல் என்ன சொல்றாரோ அதுதான் கவர்மெண்ட்ல செய்யணும், அப்படிதான் இருந்துச்சு. இன்னைக்கு தலைகீழ மாறிடுச்சு. பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, எது ஒரிஜினலோ அது திரும்பவும் இந்த கடைசி காலகட்டங்களிலே சபை மூலமாக நடக்க போகிறது. ஆதி காலங்களிலே தேவ மனிதர்கள் கர்த்தத்துவம் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அதிகாரங்கள், ஆளுகைகள், ராஜ்யங்கள், சிங்காசனங்கள் எல்லாம் தேவ மனிதனை சார்ந்து டிபெண்ட் பண்ணி தான் நாடுகள் இருந்தது. அதே போல இந்த கடைசி நாட்களிலேயும் தேவ மனிதர்கள் கர்த்தத்துவம் நிறைந்த சபையின் மூலமாக தான் தேவத்துவம், கர்த்தத்துவம், லார்ட்ஷிப் ஆமென். டிவைனிட்டி இருக்கிற சபையின் மூலமாக தான் உலக சாம்ராஜ்யங்கள், உலக ராஜ்யங்கள் இயங்க போகிறது கண்ட்ரோலுக்குள்ள. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நான் சொல்றது தமாசா தெரியும், ஆனா தானியேல் நூறு நாட்டுக்கு கைப்பத்தின அந்த ராஜாவை தான் கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருந்தாரு. எகிப்து உலக வல்லரசு ராஜாவே சொல்றாரு, அரண்மனையில சிங்காசனம் மட்டும் தான்ப்பா எனக்கு பெருசு, மத்த எல்லாம் உனக்கு தான்ப்பா பவர் அப்படின்னாரு யோசேப்பு. கர்த்தர் அவ்வளவாய் நம்மளை உயர்த்திருக்கிறாருங்க. உகண்டா தேசத்துல ஜெயிச்சு தேசத்தை ஆளுகை செய்யறாங்க. ஆளுகை செய்யும் போது அந்த தேசத்துல இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களும் ஒரு பெரிய ஆடிட்டோரியத்துக்கு கூப்பிடுறாங்க. பா பாஸ்டர் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. அப்போ ஜெயித்த அந்த அதிபர் பேசுறாரு, ஓகே, இது வரைக்கும் நீங்க இந்த தேசத்துல நீங்க ஜீசஸை குறிச்சு சொல்லியிருப்பீங்க, ஆனா இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிருக்கிறோம். இன்னையிலிருந்து எல்லா சர்ச்சும் எல்லா பாஸ்டரும் எல்லா கிறிஸ்தவர்களும் எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தான் நீங்க ஊழியம் பண்ணணும். நாங்க என்ன சொல்றோமோ அதை தான் நீங்க பேசணும், அதுதான் ஊழியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கு எத்தனை பேர் ஆமதிக்கிறீங்க அப்படின்னும் போது, ஆமதிக்கலைன்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை. எல்லா பாஸ்டரும் பிஷப்பு எல்லா நாட்டுல இருக்கிற அத்தனை பேர் கை தூக்கிட்டாங்களாம். ரிச்சர்ட் உம்ரான் அவருடைய மனைவியும் ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரிச்சர்ட் உம்ரான் கை தூக்கல, தூக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் சொல்லுது, நீங்க கை தூக்காதீங்க அப்படின்னு சொல்லுது. நான் கையை தூக்குனேன்னா உனக்கு புருஷன் இருக்க மாட்டான், நான் கையை தூக்கலன்னா உனக்கு ஒரு புருஷன் இருப்பான் அப்படின்ட்டு தன் மனைவி கிட்ட சொல்றாரு அவரு. மனைவி சொல்லுது, இப்படி கை தூக்காத ஒரு கோழ கணவன் எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னுச்சு. ரிச்சர்ட் உம்ரான் என்ன பண்ணாரு, கையை தூக்கல. கையை தூக்காத அந்த ஆள் எலும்பு அப்படின்னாங்க. ரிச்சர்ட் உம்ரானை எழுப்புனாங்க. ஏழு வருஷம் சிறைச்சாலை தண்டனை கொடுத்தாங்க. திரும்பவும் ஏழு வருஷம் கொடுத்தாங்க. பதினாலு வருஷம் ஜெயில அனுபவிச்சார். பாருங்க, என்ன வார்த்தைக்கு அவர் நோ சொன்னாரு? கவர்மெண்ட் எங்களை ஆளுகை செய்ய நான் விரும்பலன்னு சொன்னாரு. நாங்க தான் கவர்மெண்ட் ஆளுகை செய்யணும், எங்கள் தேவன் தான் உலகத்தை ஆசீர்வதிக்கிறவர், எங்க மூலமாக தான் கவர்மெண்ட் பிளஸ்ஸிங்கா மாறுது. இதுதான் வேதம், இதுதான் உண்மையான ஃபார்முலா. நீங்க ஃபார்முலாவை மாத்துறீங்க, கவர்மெண்ட் ஊழியத்தை ஏற்க முடியாது, அப்படி ஒரு ஃபார்முலாவே இல்லைன்னு சொல்லி நோ சொன்னதுனால பதினாலு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சார்.
நோன்னு சொன்னார். அதுதான் குமாரத்துவம், அதுதான் தேவ குமாரர்கள், தேவ குமாரத்திகள். இந்த உலகம் சொல்ற எல்லாத்தையும் பாருங்க. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம், இயேசுவை குறிச்சி தானியேல் சொல்றாரு, இயேசுவை கொண்டு எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்குது. இயேசு இப்போ ஒரு குழந்தையா பிறக்கிறார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்த கர்த்தத்துவத்தை குறித்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நமக்கு ஒரு பாலகன் பிறப்பார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது. லார்ட்ஷிப். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஒரு கிங்குக்கு சொல்லப்படுற அவ்வளவு வேர்டோட ஜீசஸ் பிறக்கிறார். ஹலோ, ஒரு ராஜா என்பதற்கு தகுதியான அத்தனை வார்த்தைகளையும் பெற்று கொண்டவராக இயேசு மரியாளின் வயிற்றிலே பரிசுத்த ஆவியினால் பிறந்தார். இதை ஏற்றுக்கொள்ளுகிற உன்னுடைய அறிவு, இரண்டாவது நான் சொல்றதையும் ஏத்துக்கணும். உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுக்கும் பொழுது அதற்கு முன்பதாகவே இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பதாக உனக்காக கல்வாரி சிலுவையிலே ஒரு ராஜாவினுடைய ரத்தம், தாயும் தகப்பனுமாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த ரத்தம் உன்னை எப்படியாக இந்த உலகத்திலே பிறக்க வைத்திருக்கிறது என்றால் ராஜாவாக பிறக்க வைத்திருக்கிறது. அந்த ரத்தம் உனக்குள்ள இருக்கிறதுனால உனக்குள்ள கர்த்தத்துவம் இருக்கிறது, உனக்குள் தேவத்துவம் இருக்கிறது, உனக்குள்ளே ஆலோசனை கர்த்தர், உனக்குள்ள வல்லமை இருக்கிறது, உனக்குள்ள நித்திய பிதாவாக நீ இருக்கிறாய், உனக்கு நீ சமாதான பிரபுவாக நீ இருக்கிறாய். இயேசு கிறிஸ்துவை எப்படியாக தேவன் வந்து ஒரு ஒரு பிள்ளைய குமாரனை உலகத்துக்கு உருவாக்கி தந்தாரோ அதே போல உங்களையும் உருவாக்கி இந்த பூமியில வைத்திருக்கிறார். இதுதான் காஸ்பல், இதுதான் சத்தியம். உங்களை விசுவாசியா பார்க்கல, உங்களை எல்லாரையும் ஊழியக்காரனாக ஊழியக்காரிகளாக பார்க்கிறேன். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற வல்லமை, அபிஷேகம், கர்த்தத்துவம், எல்லா அதிகாரத்துக்கு மேலும் ஆதிக்கம் செய்கிற ஒரு அதிகாரத்தை உங்களை உங்க மேல வச்சிருக்கிறார். தேவத்துவம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை செய்கிற ஒரு வல்லமையை உங்களுக்குள்ளும் உங்கள் கரத்துக்குள்ளும் கர்த்தர் வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
அதே ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, தாவீதின் சிங்காசனத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் அவர் திடப்படுத்தி அதை இன்று முதற்கொண்டு என்றென்றைக்கும் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலை நிற்கும்படிக்கு. பாருங்க, சொல் நான் சொல்றேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன், இன்று முதல் உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய தொழிலை, உங்கள் பொருளாதாரத்தை, உங்களுடைய ஆரோக்கியத்தை அவர் நிலை நிறுத்துவார், திடப்படுத்துவார். கடைசியா சொல்ற வார்த்தை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவருடைய இயேசுவனுடைய குமாரனுடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கம். கர்த்தத்துவம், லார்ட்ஷிப் என்ன பண்ணும், அதுக்கு என்ன தன்மை இருக்குங்க? அதிகாரம் பெருகும். அபிஷேகம், அபிஷேகத்துல அதிகாரம், பவர் பெருகும். குமாரத்துவத்துல நீங்க பெருகணும். அல்லேலூயா. எப்படி குமாரத்துவத்தின் பெருக்கம் எப்படி வருது சொல்லுங்க? குமாரத்துவத்தின் பெருக்கம் எதுலங்க இருக்குது? பிதாவோடு நெருங்கி ஐக்கியம் கொள்வதிலே, பிதாவோடு பேசுவதிலே, பிதாவோடு நெருக்கமான உறவு கொள்வதிலே அந்த கர்த்தத்துவத்தின் பெருக்கம் இருக்கிறது. இயேசு ஆயிரம் ஊழியம் செஞ்சாலும் ஒரு நியூ டே, புது நாளில முதல் முதல் சந்திக்கிறது பிதாவை. ஏர்லி மார்னிங் போயிட்டு அவரை மீட் பண்ணுவார். இவ்வளோ பெரிய மேட்டர் எல்லாம் இந்த உலகத்துல செஞ்சீங்களே எப்படி அப்படின்னு சொன்னா அவர் சொல்லுவாரு, இந்த ஏர்லி மார்னிங் அந்த புதிய நாளில என்னுடைய பிதாவை போய் நான் மீட் பண்ணல, அவரை சந்தித்த அந்த சந்திப்பு தான், அவரோட பேசின அந்த ஜெப வாழ்க்கை தான், அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளதான், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளதான் இவ்வளோ பெரிய அதிகாரத்தின் பெருக்கம், ஆதிக்கத்தின் பெருக்கம். ஒரு நாள் பேசுறேன், ஆதிக்கம் அப்படின்னு பேசுறேன் பாருங்க. தேவ குமாரர்கள், தேவ குமாரத்திகள். இயேசு கிறிஸ்து அதை தான் பண்ணினார். அவர் பிறக்கும் போது ராஜாக்கள் ஏரோது பயப்படுறான் இல்ல, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறானா, ஆ அந்த குழந்தையிலேயே அந்த குழந்தைய அழிச்சிருங்க அப்படின்றான். பயம், ரோம சாம்ராஜ்யம் பயப்படுது. ஏன் கிறிஸ்தவ சர்ச்சிங்களே பயந்தது, யூதர்கள் மதமே ஜீசஸ்க்கு பயந்தது, எல்லாமே பயப்படுறாங்க. ரோமர்கள் அன்றைக்கு உலகம் முழுவதையும் ஆளுகை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இஸ்ரவேல்ல பிறந்த ஒரு யூதருக்கு ராஜாவாக பிறந்த இயேசு கிறிஸ்துவ மட்டும் பயம் பார்த்து பயந்துச்சு. ஹல்லேலூயா.
ஏன்னா குமாரன், தேவகுமாரன். நீ தேவகுமாரனா மாறிட்டீன்னா உலகமே உனக்கு முன்னாடி மண்டியிடும், பயப்படும். அதனால உலகத்தையும் உன் காலுக்குள்ள கொண்டு வருது அப்படி இல்லை. நீ கர்த்தருக்காக பயனுள்ள வாழ்க்கை வாழணும், தேவ ராஜ்யத்தை கட்டணும், அவருக்கு ஊழியம் செய்யணும், சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதுக்காக தான் இந்த கர்த்தத்துவத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தேவத்துவத்தை, குமாரனுடைய முதிர்ச்சியை பரலோகம் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது. அல்லேலூயா. கர்த்தத்துவத்தின் பெருக்கம், அந்த பெருக்கம் இருக்கிற இடத்துல சமாதானம், முடிவில்லாத முடிவில்லாத சமாதானம். இன்னைக்கு நிறைய பேர் சிரிக்கவே பயப்படுறாங்க. ஐயோ இப்ப நான் சிரிச்சிட்டேன்னா அடுத்தது எவ்வளவு கஷ்டம் வருமே தெரியாத. உண்மைதான், இந்த உலகம் அப்படி இருக்குது. புருஷன் சிரிக்கிறார் அப்படின்னா ஐயோ இப்ப சிரிச்சா அடுத்தது என்ன நரகமாயிருமோ. பொண்டாட்டி சிரிக்குது, இந்த சிரிப்புக்குள்ள என்ன இருக்குதோ. பயத்துலதான் குடும்ப வாழ்க்கையே ஓடுது. உலகத்துல எங்க போனாலும் பயம்தான். ஒருத்தன் ஒரு ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட இதுல ஏதாவது ஒரு சுட்சமம் இருக்குமோன்னு பயப்படுறாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றார், அவருடைய கர்த்தத்துவத்தின் பெருக்கம் பிதாவோடு இயேசுவோடு பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து அந்நிய பாஷையில ஜெபிக்க ஜெபிக்க ஒரு பெருக்கம் உங்க வாழ்க்கையில வருது பாருங்க. அந்த பெருக்கத்துக்குள்ள என்ன இருக்குன்னா முடிவில்லாத சமாதானம், எல்லையில்லாத சமாதானம். உன் தொழிலில் தொழில உக்காந்த உடனே டென்ஷனு, வேலைக்கு போனோடனே டென்ஷன் வருதுல்ல. அப்படி இல்லை, சமாதானத்தோடு என் வேலையை நான் துவங்குவேன், சமாதானத்தோடு காலையில என் வாழ்க்கையை தொடங்குவேன். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். இயேசுவுக்காக இவ்வளோ பெரிய தேவகுமாரனாகி இயேசு கிறிஸ்துவுக்காக இவ்வளோ பெரிய சமாதானம், முடிவில்லாத சமாதானம், எல்லா அதிகாரங்களையும் மேற்கொண்டு ஆளுகை செய்கிற ஆதிக்கம், அந்த லார்ட்ஷிப், அந்த தேவத்துவம், இதையெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா பிதாவினுடைய வைராக்கியம் அதை செய்தது. உங்களுக்கு அவர் கொடுக்கிற கர்த்தத்துவம், குமாரத்துவத்தின் வளர்ச்சி, குமாரத்துவத்தின் அதிகாரம், ஆதிக்கம், தேவத்துவம். தேவத்துவம்னா இயற்கைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை. கர்த்தத்துவம்னா என்னங்க? எல்லா அதிகாரத்துக்கும் மேலான ஆதிக்கம் செய்கிற வல்லமை. இதையெல்லாம் உங்களுக்கு பிதாவின் மூலமாக, பிதாவின் வைராக்கியம் இதை உங்களுக்கு செய்கிறது, உங்களுக்குள்ள உருவாக்குகிறது. எத்தனை பேருக்குள்ள போனுச்சு இது? ஆமா, காதுல கும்னு அப்படின்னு கேட்டு வெளியே வந்துடக்கூடாது. காதுல போய் உள்ள புஷ்குன்னு உள்ள போயிடணும்.
அந்த ஒரு புல்லட்டுக்கு ஷூட் பண்ணோன்னே போயிட்டு அப்படியே பாடிக்குள்ள அப்படியே வந்தோடனே அந்த ஆள் டெத் ஆகுற மாதிரி பாயிண்ட் உள்ள போனோடனே கர்த்தரை நான் பார்த்தேன், அவர் பேசின உடனே செத்தவனை போல ஆனேன்னு வேதம் சொல்றதுல, அந்த வார்த்தை உள்ள போனோடனே உங்களுக்குள்ள அது ஒரு காயத்தை உண்டாக்கணும், ஆரோக்கியமான ஒரு காயத்தை, விடுதலையின் காயத்தை உண்டாக்கணும் ஆண்டவருடைய வார்த்தை நீங்க கேட்ட உடனே. ஹல்லேலூயா. அதனால ரொம்ப பொறுமையா பேசுறேன் நான். பாருங்க, கர்த்தத்துவம் எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல நீங்க பாருங்க, எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக. வசனம் என்ன சொல்லுதுன்னா, பூமியிலையும் பரலோகத்திலையும் எல்லா துரைத்தனங்கள், அதிகாரங்கள், வல்லமைகள் எல்லாத்துக்கும் மேலாக பேர் பெற்றிருக்க பவர்ஃபுல்லான பேரை இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்து மேல உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அதே போல இந்த வசனம் என்ன சொல்லுதோ உன்னையும் அப்படிதான் வச்சிருக்குது. உன்னையும் பூமியிலையும் பரலோகத்திலையும் உன்னை உயர்த்தி கனப்படுத்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் பாருங்க, நமக்குள் இருக்கிற கர்த்தத்துவம் இம்மைக்கும் மறுமைக்கும் மேலான அதிகாரம் நிறைந்தவர்களாக நம்மை வைத்திருக்கிறது. கொலோசியர் ரெண்டு பத்துல பாக்குறோம், சகல துரைத்தனங்களும் அதிகாரத்துக்கும் தலையாக இருக்கிற அவருக்குள் நீங்கள் பூரணமா போட்டிருக்கு, பரிபூரணம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். எல்லாமே அவருக்குள்ள இருக்குது அப்படின்னு இருக்கு. ஆனா ரெண்டு பத்து கொலோசியர் ரெண்டு பத்துல சொல்லிருக்குது, எல்லாத்துக்கும் தலையா இருக்கிறாரு. எல்லா பவர், அதிகாரம், இம்மைக்கும் பரலோகத்துக்கும் பூமிக்கும் எல்லா பவருக்கும் தலையா இருக்கிற கிறிஸ்துவுக்குள் நீங்கள் பரிபூர்ணம் உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். உங்க தலையில கை வச்சு சொல்லுங்க, இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கும் பூமிக்கும் எல்லா வல்லமைக்கும் மேலான வல்லமையுடைய தலைவராக இருக்கிறார். அவருக்குள் நான் பரிபூர்ணம் உள்ளவனாய் இருக்கிறேன், பரிபூர்ணம் உள்ளவனாய் இருக்கிறேன், சம்பூர்ணம் உள்ளவனாய் இருக்கிறேன், சம்பூர்ணம் உள்ளவனாய் இருக்கிறேன். கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா?